2026 ஆட்சி இருக்கு இல்லையா, யார் பிடிக்க போறாங்க அப்படின்றத என்னுடைய காணொலிகளில் தொடர்ந்து வாட்ச் பண்ணக்கூடிய உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் தொடர்ந்து ஆட்சி மாற்றத்தை விரும்பக்கூடியவன். அந்த ஆட்சி மாற்றம் என்பது ஒரு தமிழர் தலைமையில் இருக்க வேண்டும். அது என்ன தமிழர் தலைமையில் நீங்க கேட்கலாம். இளைஞர்களுக்கு நன்றாகவே தெரிகின்றது, இந்த தமிழ்நாடு அரசு, குறிப்பாக இன்றைக்கு இருக்க இந்த திமுக அரசு போடக்கூடிய இந்த கபட நாடகம் என்பது இளைஞர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அப்போ ஓப்பனா வந்து இப்போ இந்த திமுக துதிப்பாடி இளைஞர்கள் இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. நீங்க நல்ல இளைஞன், நல்ல ஒரு எதிர்காலத்தை திட்டமிட்டக்கூடிய ஒரு இளைஞன், வருங்காலத்தில் அவனுடைய தலைமுறைகள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற இளைஞன் ஒரு நாளும் இங்க இருக்கக்கூடிய ஊழல், சாதி, மதம், குடும்ப ஆட்சி இந்த கட்டுமானங்களை விரும்பவே மாட்டான். அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடியது இரண்டே இரண்டு மாற்று தான் நம் இளைஞர்களிடையே, நம் மக்களிடையே இருக்கின்றது. ஒண்ணு, நீ வந்து மாற்றத்தை விரும்பக்கூடிய, நீ நான் சொல்லக்கூடியது திமுக வேணான்ற மாற்றம் கிடையாது, அதிமுக வேணான்ற மாற்றம் கிடையாது. இந்த அடிப்படை அரசியல் மாற்றத்தை விரும்பக்கூடிய நீங்க திமுக அதிமுக ஓட்டு போட முடியாது. ஏன்னா சோகால் ரெண்டுமே வந்து ஊழல், லஞ்சம், சாதி, மதம், ஈவன் குடும்ப அரசு எல்லாமே சுட்ட ஒரு அரசியல் தான் ரெண்டு பேர் திராவிட கட்சிகளுமே. அப்ப புதுசா நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது ஒன்று நாம் தமிழர் கட்சி, ஒன்று தமிழக வெற்றி கழகம். 2026 என்பது தமிழக இளைஞர்களுக்கு வருங்காலத்தில் நல்ல ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால், யார் தமிழரின் பக்கம் நிற்கிறார்களோ, யார் தமிழ் தேசியத்தை பேசுகிறார்களோ, யாரெல்லாம் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு கட்சியை நடத்துகிறார்களோ, மக்களை நேசிக்கிறார்களோ, எல்லா போராட்டங்களிலும் யார் பங்கேற்கிறார்களோ அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்தீர்கள் என்றால் வருங்காலம் நமக்கு செழுமையான ஒரு காலமாக இருக்கும்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய கோடான கோடி தமிழர்களுக்கு என்னுடைய தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே 2026 பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பொங்கல் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு எல்லா பொங்கலுமே ஸ்பெஷல் தான். அதில் குறிப்பாக இந்த பொங்கல் ரொம்பவே ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். ஏன்னா பொங்கல் பற்றின டாக் இருக்கோ இல்லையோ, பொங்கலுக்கு அப்புறம் குறிப்பாக அந்த ஏப்ரல் மேலே நடக்க போகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த டாக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக தமிழர்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, சாதி, மதம், இனம், பொருளாதார ஏற்றத்தாழ்வு, இந்த பாகுபாடு இல்லாமல் நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள் வந்து இந்த பொங்கல் திருநாள். நமக்காக நாம் வந்து உணவு சாப்பிடுவதற்காக எல்லா உயிரினங்களுக்காக இன்று தன் வாழ்நாளையே அர்ப்பணித்து கொண்டு இன்னைக்கு நாமெல்லாம் நல்லா சாப்பிட்றோம்னா அதற்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய விவசாயிகள். அப்படி நம்முடைய விவசாயிகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த ஒரு நாள். அடிப்படையில் நம்ம எல்லாருமே விவசாயிகள் தான். ஏன்னா ஆதிக்காலம் தொடங்கி மனிதன் எப்படி தனக்கான உணவினை வந்து தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சானோ அப்போவே அவன் வந்து அந்த அறுவடை பண்ண வந்து தொடங்கிட்டான். ஸோ அந்த வகையில் நாம் உலகில் வந்து இந்த அறுவடை திருநாளை ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு இனக்குழுக்களும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பேரில் கொண்டாடுவாங்க. நம்ம அதை பொங்கல் வைத்து பொங்கலிட்டு அனைவருமே சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம்.
அதனால் இந்த ஒரு திருநாள் தமிழர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள் என்பதை நாம் அனைவருமே வந்து ஞாபகம் வச்சிருக்கோம். குறிப்பாக இந்த 2026 இந்த பொங்கல், இப்போது இந்த பொங்கல் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பொங்கலுக்கு இப்போ நிறைய படங்கள் ரிலீஸ்லாம் ஆகும். இப்போ கூட இந்த பொங்கலுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் அந்த டாபிக்குள்ளே வந்துட்டு நம்ம ஜனநாயகன் வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது ரிலீஸ் ஆகலை. உண்மையாக விஜயுடைய அரசியலை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லது தமிழக வெற்றி கழகத்தின் அரசியலை ஏற்றுக்கொள்ளாதவர் கூட ஜனநாயகன் என்பது ஒரு ஜனநாயக ரீதியாக வெளியாக இருக்கணும் இல்லையா, அதுக்கு வரக்கூடிய சிக்கல்களுக்கு அண்ணன் seeman முதற்கொண்டு நிறைய திரையுலகத்தினர், குறிப்பாக அண்ணன் ரஞ்சித் அவர்கள், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு பக்கமாக இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் ஒரு படைப்பை வெளியிட வேண்டிய உரிமை எல்லாருக்குமே இருக்குது, கருத்துரிமை பறிப்பதற்கான அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அதில் வந்து இவங்க சென்சார் போர்டுன்ற பேரில் உள்ளே வந்து பறிக்கிறதை வந்து நம்ம அனுமதிக்கக்கூடாது என்பதுதான் நம்ம சொல்லக்கூடியது. ஸோ இந்த பராசக்தியுமே வந்து வெளியாகி இருக்குது. நான் ஸ்டில் இது வரைக்கும் பராசக்தி வந்து பார்க்கல. ஏன்னா நான் இனிதான் தமிழ்நாடுக்கு வந்தேன். ஸோ ஸ்டில் இது வரைக்கும் நான் பராசக்தி வந்து பார்க்கல. இனிமேல் பார்ப்பேன். பார்த்துட்டு பராசக்தி எப்படி இருக்குன்றதை நாளைக்கு நம்ம பேசுவோம்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த 2026 ஆட்சி இருக்கு இல்லையா, யார் பிடிக்க போகிறாங்க அப்படின்றத உள்ளபடியே என்னுடைய காணொலிகளில் தொடர்ந்து வாட்ச் பண்ணக்கூடிய உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் தொடர்ந்து ஆட்சி மாற்றத்தை விரும்பக்கூடியவன். அந்த ஆட்சி மாற்றம் என்பது ஒரு தமிழர் தலைமையில் இருக்க வேண்டும். அது என்ன தமிழர் தலைமையில் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுமே அந்தந்த மாநிலத்துடைய பெரும்பான்மை சமூகமான பூர்வகுடிகள் தான் அந்தந்த மாநிலத்தை ஆட்சி செய்கிறார்கள். அதுதான் அந்தந்த இனங்களுடைய உரிமை. ஆனால் தமிழ்நாட்டில் வந்தவரையெல்லாம் வாழ வைத்தோம், ஆழமும் வைத்தோம். ஆனால் இனி அண்ணன் seeman சொல்வது போல வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், இந்த மண்ணை தமிழர் நாங்கள் மட்டுமே ஆள்வோம் என்றது தான் நம்ம வந்து சொல்ல விரும்புவது. ஸோ 2026 இந்த சட்டமன்ற பொங்கலோட சேர்த்து ஒரு பொங்கல் சொல்றேனே, நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு மனக்கசப்பு தமிழக மக்களிடையே எழுந்திருக்கின்றதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த திமுகக்கு எதிரான மனக்கசப்பை 2026 அது செயல்படுத்த முடியுமா? ஏன்னா இப்போ திமுக இப்போ இந்த எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, பொங்கலுக்கு 3000 பணம் என்ன, அரசு ஊழியர்களை பணிநிரந்தரம் பண்ணுறது என்ன, தூய்மை பணியாளர் பிரச்சனைகளை தீர்க்கிறது என்ன, அதுக்கப்புறம் பழைய ஓய்வு திட்டம் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே வாரி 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 வழங்கக்கூடிய வள்ளலாக இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் மாறி போயிருக்கிறாரு. எல்லா துறையிலுமே பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காரு. சரிங்க, ஏங்க இதே 4.75 வருஷம் நீங்கள் பண்ணல, 4.5 வருஷம் பண்ணலன்னு கேட்டால் அதுதான் இப்போ பண்ணுறோம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு, மின்னம்பலம்ன்ற யூடியூப்ல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் வந்து ஆ ராசா அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்குறன்ற பேரில் வந்து ஒரு சகோதரர் வந்து கதை சொன்னார், ஒரு பண்ணையார் சொல்லிட்டு. அப்போ இந்த பண்ணையார் குறித்த அந்த கதை இருக்கு இல்லையா, என்னன்னா ஒரு பண்ணையார் இருப்பாராம். அப்போ வந்து அந்த பண்ணையாருக்கு வந்து திடீர்னு பார்த்தா ஆட்சி வர நேரத்தில், ஆட்சி மாற்ற நேரத்தில் வந்து தூய்மை பணியாளர்களுக்காக பிரச்சனையை தீர்ப்பாராம், பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வருவாராம், அரசுக்காக அரசு பணிக்காக காத்திருக்கக்கூடிய அந்த பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவாராம். இதெல்லாம் வந்து பண்ணையார் வந்து பண்ணிட்டு இருப்பார் சொல்லிட்டு ரொம்ப அருமையாக அந்த சகோதரர் பேசியிருந்தார். அது நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்க நீங்கள். ஸோ அது மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு இளைஞர்களுக்கு நன்றாகவே தெரிகின்றது, இந்த தமிழ்நாடு அரசு, குறிப்பாக இன்றைக்கு இருக்க இந்த திமுக அரசு போடக்கூடிய இந்த கபட நாடகம் என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அப்போ ஓப்பனா வந்து இப்போ இந்த திமுக துதிப்பாடி இளைஞர்கள் இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க நீங்க. திமுகவுடைய ஊப்பிகள், அறிவாலயத்தின் அடிமலைகள், அவங்களாம் விட்டுருங்க நீங்க. ஏன்னா அவங்க லிஸ்ட்ல, அவங்க இளைஞர்கள் லிஸ்ட்ல அவங்க இருக்காங்களா இல்லைன்னு தெரியல நமக்கு. ஏன்னா ஒரு தூய்மையான ஆட்சி வர வேண்டும் என்பதுதானே ஒவ்வொரு இளைஞருடைய நம்பிக்கையா இருக்கும். இப்போ நம்ம தாத்தா அப்பா வாழ்ந்துட்டாங்கப்பா, இனி வரக்கூடிய சந்ததி நம்முடைய சந்ததி, இந்த காலம் நம்முடையது, இனிமேல் இந்த அரசு நம்முடையது. அப்போ அந்த அரசு ஒழுங்காக, நியாயமாக, நேர்மையாக, தூய்மையாக இருந்தால்தான் நல்ல நிர்வாகமா இருக்க முடியும். அப்போ ஒரு நல்ல இளைஞன், நல்ல ஒரு எதிர்காலத்தை திட்டமிட்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞன், வருங்காலத்தில் அவனுடைய தலைமுறைகள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற இளைஞன் ஒரு நாளும் இங்க இருக்கக்கூடிய ஊழல், சாதி, மதம், குடும்ப ஆட்சி இந்த கட்டுமானங்களை விரும்பவே மாட்டான். ஆனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த இளைஞர்கள் என்ன சொல்றது, ஏங்க உதயநிதி முதலமைச்சராவது என்னங்க தப்பு, அடுத்து இன்பநிதி வர்றதுங்க என்னங்க தப்புன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு குடும்ப ஆதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு இவர்களெல்லாம் தங்களை வந்து சமூக நீதி போராளிகள் என்ற பேர்ல அறிவாலயத்தில் விசுவாசிகளா இருக்காங்களே அப்படின்ற ஒரு கவலை தான் நமக்கு. சரி, அந்த இளைஞர்கள் அப்படி இருக்கட்டும். இன்னொரு இளைஞர்கள் இருக்காங்க, உண்மையாகவே ஆட்சி மாற்றத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள். அப்ப ஆட்சி மாற்றத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய இரண்டே கட்சி, ஒன்று நாம் தமிழர், ஒன்று தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம கொள்கை, கோட்பாடு, அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளை சில குறைகள்லாம் சுட்டி காட்டினாலுமே கூட பெரும் இளைஞர் கூட்டம் அல்லது மக்கள் ஆதரவு இருக்கின்ற உண்மையை நம்ம மறுக்க விரும்பல, அது இருக்குதா. ஆனா அதே சமயம் கொள்கை தெளிவு, ஒரு துடிப்பு, ஒரு தத்துவார்த்த தெளிவு, அண்ட் seeman இன் ஈர்ப்பு, இதெல்லாம் சேர்த்து நிரூபிக்கப்பட்ட ஒரு வாக்கு வங்கியாக நாம் தமிழர் கட்சி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடியது இரண்டே இரண்டு மாற்று தான் நம் இளைஞர்களிடையே, நம் மக்களிடையே இருக்கின்றது. ஒண்ணு, நீ வந்து மாற்றத்தை விரும்பக்கூடிய, நீ நான் சொல்லக்கூடியது திமுக வேணான்ற மாற்றம் கிடையாது, அதிமுக வேணான்ற மாற்றம் கிடையாது. இந்த அடிப்படை அரசியல் மாற்றத்தை விரும்பக்கூடிய நீங்க திமுக அதிமுக ஓட்டு போட முடியாது. ஏன்னா சோக்கால் ரெண்டுமே வந்து ஊழல், லஞ்சம், சாதி, மதம், ஈவன் குடும்ப அரசு எல்லாமே சுட்ட ஒரு அரசியல் தான் ரெண்டு பேர் திராவிட கட்சிகளுமே. அப்ப புதுசா நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது ஒன்று நாம் தமிழர் கட்சி, ஒன்று தமிழக வெற்றி கழகம். நான் ஒன்று தொடர்ந்து சொல்லக்கூடியது என்னன்னா, வெறுமனையா ஒரு ஹீரோ வர்ஷிப்னா விஜய் தான் குறிக்கிற நடிகரை தான் சொல்றது மட்டும் கிடையாது. எந்த ஒரு கட்சியிலுமே தனி மனிதனை மட்டுமே சார்ந்து ஒரு இயக்கம் இருந்தால் அந்த மனிதன் இல்லை என்று சொன்னால் அந்த இயக்கம் இருக்காது. ஆனால் தத்துவார்த்தம் இருந்தால் அந்த தத்துவம் என்பது கடைசி வரை உயிரோடு இருக்கும். ஆர்எஸ்எஸ்ன்னு ஒருத்தர் வந்து ஒருத்தர் தோற்று வச்சாங்க. ஆர்எஸ்எஸ் தோற்று வச்சுங்க இருக்காங்களா? இல்லை, எத்தனை பேர் தோற்று வச்சாங்க கூட சேர்ந்து. கோல்வால்கர் முதற்கொண்டு பல பேர்லாம் அதுக்காக பேசுனாங்க, பண்ணாங்க. வீர சவார்கர் கூட அதனுடைய ஜீன் தான். இப்படிப்பட்டவங்களாம் இல்லை. ஆனால் அவங்க சித்தாந்தம், அந்த சித்தாந்தத்தின் வழியாக இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு இருக்கு. அதே போலதான் காங்கிரஸ், அதே போலதான் திமுக, அதே போலதான் அதிமுக. அதிமுக ஒன்றும் தத்துவார்த்த கட்சின்னு சொல்ல முடியாது, இருந்தாலுமே திராவிடம் என்ற பெரியார் அப்படின்னு சொல்லி உருட்டுவாங்க. அதே போல்தான் நாம் தமிழ் கட்சி இதுவரை தமிழ்நாட்டில் யாரும் செய்திராத தமிழ் தேசியம் என்ற கருத்தாக்கத்தை கொண்டு வந்து நிரூபிக்கப்பட்ட அரசியல் அங்கீகாரத்தை பெற்று ஒரு மாநில கட்சியாக உயர்ந்திருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன, விஜய் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்காரு. அப்போ அந்த ஒரு பிளஸ் மட்டுமே கடைசி வரையும் கட்சி வழிநடத்துமான்னு கேட்டால் அங்கதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அப்போ தத்துவங்கள் உருவாக வேண்டும், தலைவர்கள் உருவாக வேண்டும், அப்பொழுதுதான் கட்சி என்பது இருக்கும்ன்றதை நம்ம சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். 2026 என்பது தமிழர்களுக்கு ஒரு ஆட்சி, நல்லாட்சி, தமிழக இளைஞர்களுக்கு வருங்காலத்தில் நல்ல ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால் யார் தமிழரின் பக்கம் நிற்கிறார்களோ, யார் தமிழ் தேசியத்தை பேசுகிறார்களோ, யாரெல்லாம் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு கட்சியை நடத்துகிறார்களோ, மக்களை நேசிக்கிறார்களோ, எல்லா போராட்டங்களிலும் யார் பங்கேற்கிறார்களோ அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துகிறீர்கள் என்றால் வருங்காலம் நமக்கு செழுமையான ஒரு காலமாக இருக்கும். இந்த 2026 பொங்கல் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2026 இந்த பொங்கலில் குறிப்பாக மே மாதம் ஏப்ரல் மாதம் நடக்கப் போகின்ற அந்த அரசியல் தீபாவளியில் நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம், அதிகார மாற்றம் மட்டும் இல்லாமல் அந்த அடிப்படை மாற்றம் நிகழ நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு புதிய ஆட்சியை தேர்ந்தெடுப்போம். நன்றி, வணக்கம்.